Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மிகவும் முக்கியமான நான்காவது மாதமான ஆடியுடைய இருபத்தி மூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை. ஏன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய நான்காவது வெள்ளிக்கிழமை. அது மட்டும் நாளை நாள் சிறப்பு கிடையாது. நாளைய நான்காவது ஆடி வெள்ளிக்கிழமை ஆடி பௌர்ணமியானது வருது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் வரலட்சுமி விரதமும் வருது. மெயினாக நாளை நாள் வந்து பெருமாளுக்கு உகந்த திருவோண விரதமும் வருது. நாளை ஒரு நாளில் இவ்வளவு சிறப்புகள் இருக்குது. ஆக்சுவலி ஆடிங்கிறதே ரொம்ப சிறப்பான மாதம்தான். தமிழ் மாதத்தில் பன்னிரெண்டு மாதங்கள்லேயே இந்த நான்காவது மாதம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. மற்ற மாதங்கள் கூட அப்படி இப்படின்னு விசேஷ நாட்கள் கம்மியாக இருக்கும். ஆனால் ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே விசேஷ நாட்கள் தான். ஆடியில் வரக்கூடிய செவ்வாய், ஆடியில் வரக்கூடிய ஞாயிறு, ஆடியில் வரக்கூடிய வெள்ளி, ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி, ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, ஆடியில் வரக்கூடிய பூர நட்சத்திரம், ஆடியில் வரக்கூடிய மிகவும் முக்கியமான அந்த நவமி, ஆடியில் வரக்கூடிய அஷ்டமி, இந்த மாதிரி ஆடியில் ஒவ்வொரு நாளுமே சிறப்புகள் தான். இப்படி பல சிறப்புகளை கொண்ட ஆடியில் வரலட்சுமி நாளை நாள் நோன்பு வர்றது ரொம்ப விசேஷம். இந்த வரலட்சுமி நோன்பு பற்றியும் நாளை நாள் முக்கியமாக வாங்க வேண்டிய சில பொருட்கள் பற்றியும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறதுனால எந்த பொருட்களை எல்லாமே நாளை நாள் வாங்கணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது வரலட்சுமி விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் இந்த பொருட்களை வாங்க மறக்கக்கூடாது. அப்படி என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். வரலட்சுமி விரத நாளில் என்னென்ன பொருட்களை வாங்க வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணி என்னங்கிறத தெரிஞ்சு அதை நாளை நாள் வாங்கி பயன்பெறுங்க.
செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வரலட்சுமி விரதம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் எட்டு நாளைய வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுது. இந்த நாளில் லக்ஷ்மி தேவிக்கு விருப்பமான பொருட்களை வீட்டுக்கு வாங்கினால் மகிழ்ச்சியும் செழிப்பும் ஏற்படும். வரலட்சுமி நோன்பு நாளில் நாளை நாள் ஃபஸ்ட்டு வாங்க வேண்டிய பொருள் என்னன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காயை வாங்கி லக்ஷ்மி தேவிக்கு படைத்தால் அவங்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். நெல்லி மரம் ஏன்னா மகாலட்சுமி மற்றும் குபேரருக்கு உகந்தது. அதனால் நெல்லி மரத்தில் இருக்கக்கூடிய அந்த நெல்லிக்காயை வாங்குறது மகாலட்சுமியே நம்ம வீட்டுக்கு வர மாதிரி. அதனால் நாளை நாள் வாங்க வேண்டிய ஃபஸ்ட்டு பொருள் நெல்லிக்காய். அப்புறம் ரெண்டாவது லக்ஷ்மி தேவிக்கு நாளை நாள் வாங்க வேண்டிய பொருள் சிறிய தேங்காய். ஆக்சுவலி தேங்காயில் சிறிய தேங்காய் அந்த தேவிக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த விரதத்தில் நாளை நாள் வந்து தேங்காயை வீட்டிற்கு கொண்டு வந்தால் நன்மை அந்த தாயார் ஏற்படுத்துவாங்க. அதனால் சிறிய தேங்காயை வந்து நாளை நாள் வாங்க மறக்காதீங்க. அப்புறம் மூணாவது நாளை நாள் வாங்க வேண்டிய பொருள் லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிடித்தமான பொருட்களில் ஒன்று. அது என்ன பொருள் அப்படின்னா மஞ்சள் பூசணி. வரலட்சுமி தினமான நாளை நாள் லக்ஷ்மி தேவியை வழிபடும் போது லக்ஷ்மி தேவியின் அருளுக்காக மஞ்சளை வந்து அர்ச்சனை செய்யணும். அதனால் மஞ்சள் பூசணியை நாளை நாள் வாங்கி வைக்கிறது ரொம்ப புண்ணியம். ஸோ நாளை நாள் மூணாவதாக வாங்கி வைக்க வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் மஞ்சள் பூசணி. அப்புறம் நான்காவது லக்ஷ்மி தேவியின் சகோதரனாக கருதப்படக்கூடிய சங்கு இருக்குல்ல, அந்த சங்கு வந்து நாளை நாள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யணும். லக்ஷ்மி தேவியுடைய ஆசீர்வாதமும் விஷ்ணுவுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஏன்னா நாளை நாள் வந்து திருவோண விரதம். சங்கு வீட்டில் வைத்து வழிபட்டால் அந்த வீட்டில் பண தட்டுப்பாடு வராது. அதனால தான் சங்கு நாளை நாள் வைக்கணுங்கிறத சொல்கிறேன். சங்கு, நெல்லிக்காய், மஞ்சள் பூசணி, தேங்காய் இந்த பொருட்களெல்லாம் நாளை நாள் வாங்கிறது வரலட்சுமி விரதத்தில் ரொம்ப முக்கியம். வரலட்சுமி விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் இந்த பொருட்களை வாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவ்வளோ நேரம் பொருட்கள் வாங்குறத பற்றி சொன்னேன். இப்போ நாளை நாள் வரலட்சுமி விரதம் வீட்டில் பூஜை செய்வது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். வரலட்சுமி பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய தாள்களை தெரிஞ்சு வரலட்சுமி பூஜை செய்யுங்க. அதிக செலவு செய்த பொருட்களை வாங்கி பூஜை செய்ய முடியாதவங்க வெறும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைத்து மகாலட்சுமி நாளை நாள் வழிபட்டாவே போதும். செல்வத்துக்கு அதிபதியாக கருதப்படக்கூடிய மகாலட்சுமியை வீட்டுக்கு வரவேற்கக்கூடிய நாள் தான் வரலட்சுமி விரத நாள். நாளை நாளில் வரலட்சுமி விரதத்தை இப்போ வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் யார் வேண்டுமானாலும் கடைப்பிடிக்கலாம். குறிப்பாக சுமங்கலி பெண்கள் நாளை நாள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். வரலட்சுமி விரதத்தை ஒவ்வொரு ஆண்டும் தவறாது கடைபிடித்து வரக்கூடிய வீட்டில் வறுமை, திருமண தடை நீங்கும்.
திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கும். இது ஒரு நம்பிக்கையாகவே இருக்கு. கணவருடைய நீண்ட ஆயுளுக்காக மேற்கொள்ளப்படக்கூடிய இந்த விரதத்தை மேற்கொண்டு மகாலட்சுமியை நாளை நாள் வழிபட்டால் கணவன் மனைவி இடையிலான மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் மறைந்து நெருக்கமானது அதிகரிக்கும். பிரிந்திருக்கக்கூடிய தம்பதியர் ஒன்று சேர்வாங்க. இந்த டைம் வந்து நாளை நாள் வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலட்சுமி விரதமானது அனுஷ்டிக்கப்படுகிறது. இப்போ பூஜை செய்யக்கூடிய முறையை உங்களுக்கு சொல்கிறேன். என்ன முறைங்கிறத தெரிஞ்சு பூஜை செய்து பயன்பெறுங்க. அதிகாலையில் எழுந்து வீட்டு வாசலில் மாக்கோலை இட்டு விளக்கேற்றி மகாலட்சுமியை வாசலில் இருந்து அழைத்து சென்று பலவிதமான மந்திரங்கள் சொல்லி வழிபடுவது நாளை நாள் நல்லது. பூஜைக்கான கலசத்தை மகாலட்சுமி போன்று அலங்காரம் செய்ய வேண்டும். மணப்பலகையில் கும்பம் வைத்து கும்பத்தில் உள்ள தேங்காயில் அம்மன் முகம் கிரீடம் வைக்க வேண்டும். அத்தோடு ஆடை அணிகலன்கள் அணிவித்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூச்சூட்டி அலங்கரிக்க வேண்டும். பின்னர் வீட்டின் வாசலில் வைத்து மகாலட்சுமியை அந்த கலசத்தில் எழுந்தருளும்படி வேண்டிக் கொள்ளணும். வாசலில் உள்நிலைப்படி அருகே நின்று வெளியில் நோக்கி கற்பூர ஆராத்தி காட்டி மகாலட்சுமியை வீட்டுக்குள் வருமாறு அழைக்க வேண்டும். பின்னர் மகாலட்சுமியை வீட்டுக்குள் அழைத்து சென்று பூஜைக்கான இடத்துல அமர செய்ய வேண்டும். இப்போது மகாலட்சுமி வீட்டுக்குள் வந்துவிட்டதாக பாவனை செய்து அன்னைக்கு பூஜைகள் வந்து செய்ய வேண்டும். அப்புறம் பஞ்சமுக நெய் விளக்கேற்றி வெத்தலை பாக்கு பழம் நெய் ஊற்றி சக்கரை பொங்கல் சுண்டல் என நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். இதையடுத்து மங்களகரமான தோத்திரங்களை சொல்லணும். மகாலட்சுமிக்கு உரிய பாடல்களை பாடணும். அதுக்கப்புறம் நோன்பு கயிறை சாற்றி பூக்களால் அர்ச்சிக்க வேண்டும். மெயினாக லக்ஷ்மியுடைய நூற்றி எட்டு போற்றி லக்ஷ்மி அஷ்டோத்தரம் கனகரத சோத்திரம் சொல்லணும். படிக்க தெரியாதவங்க வரலட்சுமியை மனதார வேண்டிக் கொண்டால் போதும். மகாலட்சுமி தாயே, எங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்க வேண்டும், எங்களுக்கு எல்லா செல்வங்களையும் நீ தர வேண்டும் என்று மன உருக பிரார்த்தனை செய்து பூஜையை வந்து நாளை நாளில் நிறைவு செய்ய வேண்டும். பொதுவாக ஆண்கள் வலது கையிலையும் பெண்கள் இடது கையிலையும் நோன்பு கயிறு நாளை நாள் கட்டிக்கொள்ள வேண்டும் என்பது வழக்கம். அதே போல் வரலட்சுமி பூஜை மற்றும் விரத பூஜையில் பங்கேற்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய வலது கையில் நோன்பு கையினை கட்டிக்கொள்ள வேண்டும் என்கிறது சாஸ்திரம். அதாவது பெண்கள் இடது கையில் நோன்பு கயிறு கட்டிக்கொள்கிறாங்கல்ல, அது வந்து நார்மலாக பூஜையில் கலந்துக்காமல் இருக்கிறவங்க. பூஜையில் கலந்துக்கிறவங்க வந்து நாளை நாள் வலது கையில் நோன்பு கயிறை கட்டிக்கொள்ளணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ நாளை நாள் நோன்பு இருக்கணுங்கிறவங்க இப்போ நான் சொன்ன தாள்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கோ, கிடைச்ச ஐடியாவில் நாளை நாள் நோன்பு வந்து பண்ணுங்க. இல்லை என்னால் நோன்பு பண்ண முடியாது, நான் அதுக்கு பல்ல அந்த பொருட்கள் மட்டும் வாங்கி வைத்து தாயை வழிபாடு செய்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக அதை மட்டும் பண்ணுங்க. அதை நீங்கள் பண்ணாவே அந்த தாய் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. உங்களோட விருப்பம். நாளை நாள் பண்ண வேண்டியதை டீட்டெயிலாக சொல்லிட்டேன். வேணுங்கிறவங்க கரெக்டாக இந்த தாள்களுக்கு ஏற்ப நடந்து பயன்பெறுங்க. இதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க இதை பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் வரலட்சுமி நோன்பு பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த மாதிரி பொருட்கள் வாங்குறதெல்லாம் கண்டிப்பாக வந்து வாங்கி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.